சுந்தர நாயனார் நாயனாருக்கும் குரு பூஜையானது சிறப்பான முறையில் நடந்தேறியது. இப்பொழுது இறைவனோடு ஒன்றிட கலத்தல் நிகழ்ச்சியானது நடந்தேறியிருக்கிறது. இந்த இறைவனோடு ஒன்றிட கலத்தலை நாம் கண்ணால் தரிசித்தோமானால் நமக்கு மறுபிறவி கிடையாது. இறைவனோடு நாம் முக்தி பேரை அடைவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுதான் இந்த சுவாமிக்கு நாம் செய்கின்ற இந்த முக்தி இறைவனோடு ஒன்றிட கலத்தல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. அத்தகைய சிறப்பான நிகழ்ச்சியானது இன்னும் சிறுமணித்துளியில் நடந்திருக்கிறது. இறைவனாகப்பட்டவர் இந்த வையகத்திலே நான்கு மார்க்கத்திலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதில் சுந்தரநாயனார் என்பவர் இறைவனுடைய நண்பனாக விளங்குகிறவர். அதாவது சுந்தரர் வந்து பார்த்தோம்னா சுவாமியை ஒரு நண்பர் போல அவருடைய ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு மாதிரி வச்சிருப்பார்.
ரெண்டா
அப்போ சுவாமி வந்துட்டு வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார். அவரை ஒரு நண்பராக போலவே பாவித்து இந்த வையகம் எங்கிலும் திருவெண்ணைநல்லூரிலே தடுத்தாட்கொண்டு கேரள தேசம் திருமாகலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலத்திலே, திருவஞ்சைகளம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலத்திலே கடைசியாக அந்த ஆலயத்திற்கு சென்று சுந்தரநாயனாரும் சேரமான் பெருமானும் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையிலே இறைவனோடு ஒன்றிட கலக்கிறார்கள்.
யானை.
அதாவது மீதி நாயனார்கள் எல்லாம் சுவாமி கிட்ட போய் ஜோதியா மறைஞ்சிடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சுவாமி கிட்ட உண்மையா கைலாயத்தில் வெள்ளை யானை, அதாவது அதில் மந் அந்த பாட்டில் என்ன வருதுன்னா, வேத மந்திரங்கள் ஓத அனைத்து கணங்களும் கூவி நிற்க தேவர்களெல்லாம் மலர் மாடி பொழிய சுந்தரர் வந்து கைலாயத்துக்குள்ளே நுழையிறாராம். அப்போ நுழைஞ்சிட்டு சுவாமியுடைய பாதாரத்தில் அப்படியே ஐக்கியமாயிடுறார். அந்த அற்புதமான நிகழ்ச்சி தான் இன்றைய தினத்தில் இப்பொழுது நடந்தேறியிருக்கிறது. சுவாமிக்கு ஐக்கிய பெருவிழாவானது நடந்தேறியிருக்கிறது. இந்த இந்த காட்சியை காண்பது மிக மிக ஒரு அரிதான விஷயம். அந்த அற்புதமான விஷயமானது இப்பொழுது நடந்திருக்கிறது. இந்த சுவாமி தீபம் எங்க?
எதுப்பா தீபமா?
அதான் அதான் ஓம் நம சிவாய.
இந்தாங்க கொடுங்க.
எப்பா சாமி பயங்கரமாக இருக்கு.
ஓடிதோறு ஓடிதோறு முழவி முற்றுயரு பொன்னொடி தன்மலை சோடி செய்யும் கருபெண் சுவை நாவலூரம் சொன்ன எடி செய்கின்ற மிழால் இசைந்தேத்திய பத்தினையோ ஆழி கடலரையா அஞ்சையற்ப கறிவிப்பதே அஞ்சலை கரிப்பவதே.
அஞ்சை அப்பற்கறிவிப்பதே அஞ்சனை அப்பற்கறிவிப்பதே. ஏ காவாய் கடகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் சுந்தரநாயனார் திருவடிகள் ஓம்.
போற்றி போற்றி.
பஞ்சாரத்திங்க பஞ்சாரத்தி எடுத்து வச்சேங்கம்மா. பஞ்சாரத்திங்க.
சுந்தரேச பெருமானுக்கு போற்றி போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி போற்றி. சுந்தரேச பெருமானுக்கு போற்றி போற்றி. போற்றி போற்றி. ஐயா சர்வார்த்தி காமிங்களா? சர்வார்த்தி அப்படியே அப்படியே பவர் பாரா.
கோடி தோறும்.